ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இந்த மாதம் பத்தாம் தேதி ரஜினி அவர்களோட நூற்றி எழுபதாவது படமான vettaiyan வெளிவருதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ வாங்க இன்னைக்கு இந்த படத்தோட சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். நேற்று தான் சன் டிவியில் வேட்டையனோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட்டை டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தை லைக்கா தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஜே ஞானவேலு டிரெக்ட் பண்ண இந்த படத்துக்கு அனிருத்தா மியூசிக் டைரக்டராக இருக்காரு. இந்த படத்துல ஃபஹத் ஃபாசில், ராணா தகுபாதி, அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷாரா விஜயன், கிஷோர், ரோகிணி, ராவ் ரமேஷ், ஷாஜி சென், ரமேஷ் திலக், ரக்ஷன், ஜி எம் சுந்தர்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நைன்டீன் நைன்டி ஒன்ல ரிலீஸ் ஆன ஹம்ன்ற ஹிந்தி படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட முப்பது ரெண்டு வருஷம் தாண்டி இப்பதான் ரஜினியும் அமிதாப் பச்சனும் ஒன்னா நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ப்ரிவியூவை செப்டம்பர் டுவெண்ட்டியத் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்க்கும்போது சத்யதேவா வர அமிதாப் பச்சனுக்கு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்ஸை சுத்தமாக பிடிக்கல. ஆனால் ரஜினி ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே என்கவுண்டர் பற்றி வேற வேற ஒப்பீனியன்ஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ண கொஞ்ச நேரத்திலே லெவன் மில்லியன் வியூஸ் வந்துருச்சு. இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு அநீதி நடக்குது, அதனால மக்கள் ரொம்பவே கொந்தளிச்சு போயிடுறாங்க. இதை போலீஸ்னால கண்ட்ரோல் பண்ண முடியலை. அண்ட் ஹையர் அஃபிஷியல்ஸோட ப்ரெஷர்னால அதுக்கு காரணமானவனை ஒரே வாரத்துல என்கவுண்டர் பண்ணணுன்ற மாதிரி எடுத்துட்டு வராங்க. ஆனா ரஜினி வந்து மூணே நாள்ல என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறமா ஃபாஹத், ராணான்னு முக்கியமான கேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த ட்ரெய்லருக்கும் இதுல வந்த மியூசிக்குக்கும் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருந்துச்சுன்னே சொல்லலாம். எழுபத்தி மூணு வயசாகியும் ரஜினியோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் கொஞ்சம் கூட மாறலன்னு தான் சொல்லணும். அவரோட வயசுக்கு ஏத்த மாதிரி கதாபாத்திரம் எடுத்து நடிச்சிருக்கிறது இன்னுமே சிறப்பா இருக்கு. அமிதாப் பச்சனை பார்க்கும்போது ஒரு வித ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா வந்துட்டு போறாரு. ஃபஹத் ஃபாசில் ரொம்ப ஜாலியான கேரக்டரா இருக்காரு. அதுக்கப்புறம் ராணா ஒரு பிசினஸ் மேனா வந்துட்டு போறாரு. மஞ்சு வாரியர் தான் ரஜினிக்கு மனைவியா ஒரு விளாகரா இருக்காங்க. என்னதான் இதெல்லாம் ஒரே வரியில இருந்தாலும் இவங்களோட பங்களிப்பு எப்படி இருக்குன்னு படம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த படத்துல இருந்து ரெண்டு சாங்ஸ் வெளிவந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் ஹண்டர் வந்துட்டாரு. இந்த பாட்டை பார்க்கும்போது ரஜினியோட இன்ட்ரோ சாங் மாதிரி அமைஞ்சிருக்கு. இன்னொன்னுதான் மனசிலாயோ சாங். இதுல மலேசியா வாசுதேவனோட வாய்ஸை ஏஐ வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் மலேசியா வாசுதேவனோட பையனான யுகேந்திரன் தான் பாடியிருந்தாரு. அதுக்கப்புறமா தான் ஏஐயை யூஸ் பண்ணி வாசுதேவனோட வாய்ஸை எடுத்திருக்காங்க. இந்த பாட்டுல மலையாளம் தமிழ் வேர்ட்ஸ்ன்னு கலந்து ஒரு மாசான சாங்கா இப்ப வரையும் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரிவியூல பிரகாஷ் ராஜ் தான் அமிதாப்க்கு வாய்ஸ் கொடுத்திருந்தாரு. இதை நிறைய பேர் அமிதாபுக்கு பொருந்தலைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனாலேயே அமிதாபோட வாய்ஸை ஏஐயை வச்சே தமிழ்ல பேச வச்சிருக்காங்களாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஓப்பனிங் டே ஷோக்கு மட்டுமே யூஎஸ்ஏல இருந்து இது வரையும் எட்டு கோடிக்கு மேல வசூலாகியிருக்கான்.
இந்த படத்துல நடிச்சவங்களோட சேலரி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? ரிப்போர்ட்ஸ் படி பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சனுக்கு ஏழு கோடியும் ரஜினிக்கு நூறுல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு கோடியும் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபஹத் ஃபாசிலுக்கு ரெண்டுல இருந்து நாலு கோடியும், ராணாக்கு அஞ்சு கோடியும், மஞ்சு வாரியருக்கு எண்பத்தஞ்சு லட்சமும், ரித்திகா சிங்குக்கு இருபத்தஞ்சு லட்சமும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அனிருத் எப்பவுமே அவர் ஒர்க் பண்ண படத்தை அவரோட சோஷியல் மீடியா பேஜ்ல எமோஜியை வச்சு ரிவ்யூ போடுவாரு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா அவர் இது வரைக்கும் எமோஜி ரிவ்யூ போட்ட ஜெயிலர், ஜவான், லியோ, தேவாரான்னு எல்லாமே மியூசிக் வைஸ் செம்ம ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். ஆனா இவரோட படமான இந்தியன் டூக்கு இவர் இந்த எமோஜி ரிவ்யூவை போடவே இல்லை. அண்ட் இந்த படம் மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு வரவேற்பும் கிடைக்கல. இப்போ இவரு vettaiyanுக்கு இந்த எமோஜி ரிவ்யூவை போட்டிருக்காரு. ஸோ மொத்தத்துல இவர் எமோஜி ரிவ்யூ போட்டாலே படம் செம ஹிட் ஆயிடும்னு மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். என்னதான் இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துல ஒரு சில டயலாக்ஸ் சமுதாயத்துக்கு சரியானது கிடையாதுன்னு தமிழ்நாடு பஸ் கண்டக்டரா இருந்து இப்ப ரிட்டையர்டான பழனி வேலு மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. அது எதுக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர்ல ரஜினி ஒரு டயலாக் பேசியிருப்பாரு. என்கவுண்டர்ன்றது பனிஷ்மெண்ட் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி தப்புகள் மறுபடியும் நடக்கக்கூடாதுன்றதுக்காகவும் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி படத்துல போலீஸா இருந்துகிட்டு என்கவுண்டர்ன்ற பேர்ல இந்த மாதிரி தப்பான கொலைகளை பண்றாங்க, இது ரொம்பவே கண்டிக்கத்தக்க விஷயம்னும் இதை பாக்குறதுனால மக்களும் இதுதான் சரின்னு நம்ப ஆரம்பிச்சிடுவாங்கன்னு சொல்லி vettaiyan படத்தோட ப்ரொடியூசர்ஸ் லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கும் the Central Board of Film சர்டிபிகேஷனுக்கும் எதிராக பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஏற்கனவே யூஏ சர்டிபிகேட்டை கொடுத்திருந்தாங்க, இதை மாத்தி ஏ சர்டிபிகேட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி டயலாக்ஸை இந்த படத்துல இருந்து நீக்கிற வரைக்கும் இந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு, அது வரைக்கும் இந்த படத்துக்கு இடைக்கால தடை போடணும்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட ப்ரிவியூல ரஜினியோட கேரக்டரை ஃபேமஸான என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லப்படுது. ஒரு போலீஸ் என்கவுண்டர் பண்றதுன்றது சுலபமான விஷயம் கிடையாது, அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்கவுண்டர்னா போலீஸ் அவங்கள தற்காத்துக்கிறதுக்கும் ஒரு திருடன் இல்லைன்னா பயங்கரவாதி தப்பிச்சு போகும்போது தான் என்கவுண்டர் நடக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது உண்மையாவே போலீஸோட வாழ்க்கையில ரெண்டு இல்லைன்னா மூணு என்கவுண்டர் தான் நடந்திருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு போலீஸும் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவரை எப்படி நீங்க என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு காமிக்கலாம் அப்படின்னும் கேட்டிருக்காரு. என்னதான் படங்களும் அதுல காமிக்கிறது என்டர்டெயின்மெண்ட்டா இருந்தாலுமே ஒரு வரைமுறை இல்லாம தப்பு பண்றவங்கள ஹீரோ மாதிரி காமிக்கிறது ரொம்பவே தப்புன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி டயலாக்ஸ் இருக்கிறதுனால கிரிமினல் கேஸுக்கு என்கவுண்டர் தான் பதில்னு காமிக்க ஆரம்பிச்சா மக்களும் இதுக்கு தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி போலீஸோட கெட்ட விஷயங்களை பெருமைப்படுத்தி பேசுறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில படங்கள்ல ஏற்கனவே வந்திருக்கு.
ஆனா என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா இது டிஜே ஞானவேலு கிட்ட இருந்து வந்திருக்கிறதுன்றது தான். இவரோட படமான ஜெய் பீம்ல பாத்தீங்கன்னா போலீஸோட ஆதிக்கத்துக்கும் என்கவுண்டருக்கும் எதிராக தான் கதை அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் இப்படி வந்திருக்கிறதுன்றது யோசிக்க வைக்கிறதுனே சொல்லலாம். இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இந்த வருஷத்திலேயே இது வரைக்கும் போலீஸ் மூணு பேரை என்கவுண்டர் பண்ணிருக்கு. அதனாலேயே இந்த படத்தோட கேஸ் பெரிதளவுல பேசப்படுதுன்னு சொல்லலாம். என்னதான் பெட்டிஷனர் இந்த படத்துக்கு இடைக்கால தடை கேட்டிருந்தாலும் கோர்ட் இந்த கேஸை எடுத்து ஹேண்டில் பண்ணும்போது அந்த தடை போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கும் சிபிஎஃப்சிக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களாம். அண்ட் இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற பதில்ல இருந்து தான் கேஸ் மறுபடியும் விசாரணைக்கு எடுக்கப்படும்னு சொல்லி இந்த கேஸை இப்போதைக்கு நிலுவையில வச்சிருக்காங்க. என்னதான் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் இந்த படம் எப்படி இருக்குன்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்கன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இந்த படத்தோட சுவாரஸ்யமான விஷயங்கள் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.